குவிட் இந்தியா வெள்ளையனே வெளியேறு போராட்டம். அன்றைய AITUC தொழிற்சங்க அமைப்பின் தலைவராக இருந்த V.V. கிரி 1942 ஆகஸ்ட் 14ஆம் நாள் தொழிலாளர் தோழர்களுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் தொழிற்சாலையில் தாம் பயன்படுத்தும் கருவிகளை தூர எறிந்துவிட்டு தேசிய போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தார். தொடர்ந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி அவர் ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டார். ஆயினும் அவரது வேண்டுகோள் தொழிலாளர் தோழர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சென்னையில் இருந்த Premier Metal Factory, P&C Mills, Ganesh Aluminium Company, Wimco Company முதலியவற்றில் பணிபுரிந்த தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். சென்னை டிராம் தொழிலாளர்களும் சென்னை மாநகராட்சி அலுவலர்களும் மேற்கொண்ட போராட்டத்தின் விளைவாக சென்னையும் சென்னை மாகாண அரசும் ஸ்தம்பித்தது. 1942 ஆகஸ்ட் 25 தொடங்கிய P&C mill தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் 1900 ஆகஸ்ட் 23ஆம் நாள் இராணுவத்தினரின் முன்னிலையில் காங்கிரசார் சென்னை சூளையில் ஊர்வலம் நடத்தினர். இந்த ஊர்வலம் பெரும் கலவரத்தில் முடிவுற்றது. தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் இப்போராட்டத்தின் விளைவுகள் வெடித்தன. தொலைபேசி தொலைத்தொடர்பு இணைப்புகள் வேலூரிலும் பணப்பாக்கத்திலும் துண்டிக்கப்பட்டன. சூலூரில் ரயில் தண்டவாளங்கள் தகர்க்கப்பட்டன. மதுரையில் இராணுவத்துடன் போராட்ட வீரர்கள் மோதினர். ராஜபாளையம், காரைக்குடி, தேவக்கோட்டை ஆகிய இடங்களில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. ஆங்கில இதழ்களான தி இந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் மற்றும் தமிழ் நாளிதழ்களான தினமணி, பாரத தேவி, நவயுகம் போன்ற இதழ்கள் போராட்ட செய்திகளை வெளியிடுவது தடை செய்யப்பட்டிருந்தும் தங்களுக்கே உரிய பாணியில் போராட்ட செய்திகளை வெளியிட்டு தங்கள் நிலையை வெளிப்படுத்தின. இந்த வெள்ளையனே வெளியேறு புரட்சியானது மகாத்மா காந்தி எண்ணியதற்கேற்ப சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரும் பங்கேற்க போராட்டமாக அமைந்தது. 1942 ஆகஸ்ட் 9ஆம் நாள் முதல் 1942 டிசம்பர் வரையில் நடைபெற்ற வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் போது நடைபெற்ற சம்பவங்களும் அதன் வீச்சும் இந்திய விடுதலைக்கு அடித்தளம் அமைத்து தந்தன என்பதை நினைவு கூறுவது நம் கடமை. ஜெய்ஹிந்த்.